Welcome to poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு LG 32 இன்ச்சில் டிஸ்பிளே மட்டும் உடஞ்சி போச்சு. இது நம்ம கடைக்கு சர்வீஸ் வந்தது. இந்த டிஸ்பிளே எப்படி ஈஸியாக மாற்றி கொடுக்குறோன்னு புதுசாக பழகிற மெக்கானிக்கு பார்த்து தெரிஞ்சுங்க. இது ஒரு பொதுமக்கள் யாரும் பார்த்துட்டு ட்ரை பண்ண தேவையில்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த டிவியை நம்ம பேக் கவர் கழட்டின உடனே என்ன டிஸ்பிளே போட்டிருக்கோம் பார்க்கணும். அது டிஸ்பிளே கழட்டுறதுக்கு முன்னே ரெண்டு ஸ்பீக்கர் எடுத்து விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம டீக்கான்லேருந்து எஃப்எஃப்சி கேபிள் வந்து ரிமூவ் பண்ணி விட்டுடணும். அதுக்கப்புறம் ஸ்கேலர் போர்டில் பார்த்திங்கன்னா டபுள் டேப் போட்டு விட்டுருப்பாங்க, அதையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். ஒரு சேஃப்டிக்காக நம்ம இந்த டீகான் போர்டு இந்த மதர் போர்டு கூட கழட்டி வச்சிடலாம். ஏன்னா டிவியை திருப்பி நம்ம அழுத்தும் போது ப்ரெஷ் பண்ணும்போது இந்த டீகானும் மதர் போர்டும் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஸ்பிளேவை எடுக்கிறதுக்கு முன்னே சைடில் டேப்பு ஒட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டிஸ்பிளேவை எடுக்கணும். எடுத்துகிட்டு சப்போஸ் ஸ்க்ரீன் உடையும் போது பார்த்திங்கன்னா அதிகமாக சில பேர் வந்து தடியால் அடிப்பாங்க, கத்தியாலோட விட்டுருக்காங்க. அதனால் ஒரு ஹெவியான ஒரு கூர்மையான பொருளில் டிஸ்பிளே உடஞ்சிருந்தாக்கா, இது மாதிரி கூர்மையாக உடஞ்சிருந்தாக்கா கண்டிப்பாக அந்த ஒயிட் ஷீட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடிபட்டிருக்கும். ஏன்னா ஒயிட் ஷீட்டில் ஓட்டை விழுந்திருந்தாக்கா நம்ம பேக் லைட்டினுடைய சப்ளை ஹீட்டு நேராக டிஸ்பிளேவுக்கு வந்து பாதிக்கப்படும். அதனால் ஷீட்டு வந்து உடஞ்சிருதான்னு பார்க்கணும். நம்ம டிவி ஆன் பண்ணால் தான் தெரியும் இந்த ஷீட்டு உடஞ்சிருக்குதா உடையலையான்னு. சப்போஸ் ஷீட்டு உடஞ்சிருந்தாக்கா ஷீட்டை மாற்றணும். ஷீட்டு உடையலைன்னா அப்படியே டிஸ்பிளே மட்டும் மாற்றி நம்ம ரெடி பண்ணிடலாம். ஷீட்டு உடஞ்சா கண்டிப்பாக ஷீட்டு மாற்றி ஆகணும். ஏன்னா பேக் லைட்டில் இந்த ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக டிஸ்பிளேவுக்கு வந்து டிஸ்பிளே வந்து பழுத்து போன மாதிரி தெரியும். அதனால் இதை செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ டிஸ்பிளேவை நம்ம வந்து வைக்கிறதுக்கு முன்னே புது டிஸ்பிளே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பேப்பர் இருக்கும், முன்னாடி பேப்பர் இருக்கும், பின்னாடியும் ஒரு பேப்பர் இருக்கும். நாம் இந்த ஸ்டிக்கரை மட்டும் பேக் ஸ்டிக்கர் மட்டும் தனியாக எடுத்து விட்டுடணும். மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா கஸ்டமருக்கு வந்து புது டிவி புது டிஸ்பிளேன்னு தெரியறதுக்காக நம்ம மேலே இருக்கிற ஸ்டிக்கரை நம்ம எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கர் மேலே தனியாக இன்னொரு ஸ்டிக்கர் விட்டுருக்கோம். அந்த ஸ்டிக்கர் வந்து டிஸ்பிளே மாடல் நம்பர் ஸ்டிக்கரு. இந்த ஸ்டிக்கரும் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா கஸ்டமருக்கு அப்போ தான் வந்து இது புதுசாக டிஸ்பிளே மாற்றிருக்காங்கன்னு தெரிய வரும். இப்போ டிவி வந்துடுது. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குற டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பார்க்கலாம். அப்புறம் டிஸ்பிளேவை நம்ம ஃபிட் பண்ண உடனே சைடில் பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி இந்த பேப்பரை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணி வைக்கணும். ஏன்னா சில கஸ்டமர் வந்து மேலே ஸ்டிக்கர் ஒட்டுறதுனால படம் பிரைட் கம்மியாக இருக்குது, குவாலிட்டி கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க எதிர்க்க தான் அந்த ஸ்டிக்கர் வந்து நம்ம பிரித்து விடணும். அப்போ தான் அவங்க எதிர்பார்க்க மாதிரி படம் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இந்த டிவியை நான் கரெக்டாக டிவியில் போட்டு ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ போட்டு பார்க்கலாம் படம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதே வந்து சேம் டிஸ்பிளே போட்டால் மட்டும்தான் படம் வந்து பார்த்திங்கன்னா படம் மாறாது. அதுக்கப்புறம் மிரரிங் ப்ராப்ளம் வராது, அதுக்கப்புறம் மேப்பிங் ப்ராப்ளம் வராது. இதே நம்ம வந்து ஒரு பிஒய் பேனலு இல்லை சாம்சங் பேனலில் போட்டிங்கன்னா நம்ம வந்து சர்வீஸ் மேனில் போயிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் புதுசாக பழகிறேன்னா கண்டிப்பாக எல்ஜி டிவினா எல்ஜி டிஸ்பிளே மாற்றிங்க.
அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்ட பிறகு நம்ம பழைய டிஸ்பிளே மாற்றும் போது மாறி மாறி வரும். அது மாதிரி மாற்றி போட்டாலும் சர்வீஸ் மேனில் போட்டு நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் ஓரளவுக்கு எப்படி டிஸ்பிளே மாற்றுறதுன்னு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ பார்த்து வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலோ இல்லை புரியலனா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணின்னு ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. poojiga electronics.